என்ன என்ன இவ்வளவு நாள் என்ன தெரியும்?
வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் அரசு ஒப்பந்தங்களை எடுத்து பணியாற்றி வருகின்ற அரசு ஒப்பந்தக்காரர்கள், பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை மற்றும் அனைத்து துறையிலும் பணியாற்றுகின்ற ஒப்பந்தக்காரர்களுக்கு திடீரென்று கட்டுமான பொருட்களுடைய விலை ஓராண்டில் இரண்டு முறை ஏற்றப்பட்டதால் தொடர்ந்து பணியாற்றாத நிலை ஏற்படுகிறது. இவற்றை அனைத்து கட்டுமான சங்கங்களுடைய கூட்டமைப்பும் சேர்ந்து இன்றைக்கு அரசினுடைய கவனத்திற்கு இதை எடுத்துச் செல்வதற்காக என்னுடைய அகில இந்திய முன்னாள் தலைவர், கட்டுமான சங்கத்துடைய தலைவர் ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அகில இந்திய கட்டுமான சங்கத்திலிருந்து அண்ணா மாநில தலைவர் ஐயப்பன் வந்திருக்கின்றார். பொதுப்பணித்துறை ஒப்பந்தக்காரர் கூட்டமைப்பிலிருந்து அண்ணன் சுதர்சன் அவர்கள் வந்திருக்கின்றார். நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர் சங்கத்திலிருந்து தலைவராக நானும் மற்றும் எங்களுடைய நிர்வாகிகள், செயலாளர், பொருளாளர் அனைவரும் வந்திருக்கின்றோம். இந்த விலை உயர்வு எந்த வகையில் நாங்கள் நாங்களும் பொதுமக்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். அதை அரசின் கவனத்திற்கு எடுத்துச் சென்று அரசு அதை நல்ல முறையில் தீர்த்து கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு இன்று இந்த நிருபர் சந்திப்பை அனைத்து கூட்டமைப்பும் சேர்ந்து நடத்துகிறோம். என்னுடைய சார்பாக என்னுடைய ஐயா அவர்கள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
பத்திரிகை நிருபர்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை முதற்கண் உரித்தாக்கிக் கொள்கிறேன். கட்டுமான தொழில் தொழிலிலே முக்கியமாக மூலப்பொருளாக விளங்குகின்ற சிமெண்ட், அதற்கு மேலாக மணல் துகள்களும் கருங்கல் ஜெல்லியும் பெரும்பங்கு வகிக்கின்றன. குறிப்பாக இந்த ஆண்டு கருங்கல் ஜெல்லியும் இந்த வெட்மிக்ஸ் சாலைகள் அமைப்பதற்காக வெட்மிக்ஸ் போடுகின்ற அந்த மூலப்பொருளும் இன்றைக்கு மணல் அரிதாகிவிட்ட காரணத்தால் எல்லா கட்டுமானங்களிலும் எம் சாண்ட் பி சாண்ட் தான் உபயோகித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ஏற்கனவே இரண்டு முறை வெளியேற்றி இப்பொழுது மூன்றாவது முறையாக வெளியேற்றக்கூடிய நடைமுறையை அந்த உற்பத்தியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கம் எங்களுக்கு ஏப்ரல் மாதம் நிர்ணயிக்கின்ற அந்த ஷெட்யூல் ஆஃப் ரேட்ஸ் தான் வருடம் பூராவும் கடைபிடிக்கப்படுகிறது. நாங்களும் அந்த இந்த ஜெல்லி மணல் உற்பத்தியாளர்களிடம் நீங்கள் விலையேற்றிக் கொள்ளுங்கள், வருடத்துக்கு ஒரு முறை விலையேற்றுங்கள், அதன் மூலமாக அந்த விலையேற்றம் விலைவாசி பட்டியலில் அரசு விலைவாசி பட்டியலிலே நிர்ணயிக்கப்படும், உங்களுக்கும் பாதிப்பு இருக்காது எங்களுக்கும் பாதிப்பு இருக்காது என்று சொல்லுகிறோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த ஆண்டு மூன்று முறை விலையேற்றிருக்கிறார்கள். இதன் மூலமாக கட்டுமான பணி, குறிப்பாக நெடுஞ்சாலைத்துறை, பாலம் அமைப்புகள், அரசாங்க கட்டுமானங்கள் வெகுவாக பாதிக்கப்படுகிறது. இதை இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக அரசு அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு இதை கொண்டு செல்வதே எங்களுடைய முழுமையான நோக்கம். குறிப்பாக அரசு இதற்கு ஒழுங்குமுறை ஆணையம் ஒன்று அமைக்க வேண்டும், ரெகுலேட்டரி அத்தாரிட்டி. எப்படி வந்து அகில அகில இந்திய அளவில் டெலிபோன் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி, இங்கு கூட மின்சார வாரியத்திற்கு ரெகுலேட்டரி அத்தாரிட்டி இருப்பது போல் இந்த கட்டுமான தொழிலிலே இருக்கின்ற மூலப்பொருளாகிய இந்த கருங்கல் சம்பந்தப்பட்டவர்கள் ஒரு ரெகுலேட்டரி அத்தாரிட்டி அமைத்து அதனுடைய நியாயமான விலையை அவர்கள் நிர்ணயிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முதற்கொண் கோரிக்கையாக முதல் முதல் இன்றைய தினம் நாங்கள் வைக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இதன் மூலமாக அரசாங்கம் இதை கவனத்தில் கொண்டு ஆவண செய்யும் என்பது அரசாங்கத்தின் நோக்க பார்வையை இதை கொண்டு செல்வதற்குத்தான் இன்றைய பத்திரிகையாளர்களை நாங்கள் சந்திக்கிறோம். குறிப்பாக இன்றைய தினம் தமிழகத்திலே கட்டுமான பணிகள் இந்த மழை பாதிப்புக்கு பிறகு நிறைய கட்டுமானம், சாலை அமைப்புகள், பாலங்கள் அமைப்பது, நிறைய கட்டுமான பணிகள் செய்ய வேண்டிய நிலைமை இருக்கிறது. இந்த நேரத்திலே இந்த தேவையில்லாத விலையேற்றத்தை அவர்கள் எடுத்துச் செல்வார்களானால் இந்த கட்டுமானங்கள் எல்லாம் பாதிக்கும். அதனால் அரசுக்கும் ஏன் பொதுமக்களுக்கும் இடைஞ்சலாக அமையும் என்று நாங்கள் கருதி இந்த விலையேற்றத்தை அந்த கூட்டமைப்பை சார்ந்தவர்கள், அதாவது கருங்கல் ஜல்லியும் எம்சாண்ட் உற்பத்தியாளர்களும் கவனத்தில் கொண்டு அவர்களுடைய விலையேற்றத்தை திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் அவங்களே அவர்களையும் அணுகி கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் உபயோகிப்பாளர்கள் பாதிக்கப்பட்டால் உற்பத்தியாளர்களும் பாதிக்கப்படுவார்கள். உற்பத்தியாளர்கள், உபயோகிப்பாளர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் ஏதுவாக அமைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதனால் தான் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல சென்னையில் அனைத்து கட்டுமான சங்கத்தின் சார்பில் இது இதை இன்னும் இன்னும் அரசு தங்களுடைய கவனத்தில் எடுத்துக்கொண்டு இதற்கு நிவாரணம் தரவில்லை என்று சொன்னால் சென்னையிலே அரசின் கவனத்திற்கு மீண்டும் கொண்டு செல்வதற்கு சார்பாக அனைத்து கட்டுமான சங்கத்தின் சார்பில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடத்த திட்டமிட்டு உள்ளோம். ஆனால் அரசு இதற்கு முன்பாகவே தங்களை கவனத்தில் கொண்டு இதற்கு ஒரு நிவாரணம் கிடைத்துவிடும்.
கீழே கீழே வேணும்.
அந்த போன்று உண்ணாவிரதம் இருப்பதற்கு இருந்ததற்கு பிறகும் இதற்கு நிவாரணம் செல்லவில்லை என்று சொன்னால் அதல்ல எங்களுக்கு நோக்கம். வேறு வழியில்லாத நிலைமை ஏற்படுவான் என்று சொன்னால் எல்லா வேலையையும் நாங்கள் போராட்டத்திற்காக அல்ல நிறுத்துவதை தவிர வேற வழி இல்லை என்கின்ற நிலைமைக்கு எங்களை தள்ள வேண்டாம் என்று அரசையும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த கருங்கல் உற்பத்தியாளர்களுடைய கூட்டமைப்பையும் கேட்டுக்கொள்கிறோம். இது ஒரு மிக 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 இக்கட்டான சூழ்நிலையில் இன்றைய தினம் இந்த உற்பத்தியாளர்கள் வெளியேற்றியதனால் கட்டுமானத்துறை தள்ளப்பட்டிருக்கிறது என்பதையும் இதன் மூலமாக ஒருவேளை வேலை செய்ய முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டால் தொழிலாளர்களும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை உருவாகும் என்பதை இன்று உங்கள் மூலமாக அரசுக்கும் பொதுமக்களுக்கும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஊடகவியலாளர்களும் பத்திரிகையாளர்களும் ஏதாவது உங்களுடைய கேள்வி இருந்தால் நீங்கள் கேட்டால் அதற்கு விளக்கம் சொல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
சார், டிமாண்டு வந்து இப்போ எம் சாண்டு சாண்டு இதெல்லாம் வந்து இயற்கை வளம். அது வந்து குறைஞ்சிட்டு தான் போகுமே தவிர அது வந்து உற்பத்தி இப்போ தனியாக பண்ண முடியாது வேற பொருளை வச்சு. அப்படி இப்போ டிமாண்ட் இருக்கும்போது அந்த விலையேற்றன்றது வந்து இருக்க தானே செய்யும் அப்பப்போ.
டிமாண்ட் இருக்கும்போது விலையேற்றம் இருக்கிறதுன்றது அது வந்து அரசு வேலைகளுக்கு ஒப்புதல் பண்ண முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து குவாரி வந்து கவர்மெண்ட் அப்ரூவ்டு குவாரிஸே நிறைய பேர் இருக்குது. அவர்களெல்லாம் ஒரு சங்கம் அமைத்துக் கொண்டு செயற்கையான முறையில் விலையேற்றுவதை தான் நாங்கள் உறுதியாக தடுக்க விரும்புகிறோம். டிமாண்ட் அண்ட் சப்ளை என்னும் போது இப்ப எப்படி ஒரு தக்காளி விலை ஏறும்போது அரசாங்கமே கொண்டு வந்து ஐம்பது ரூபாய்க்கு எப்படி விற்கிறாங்க? ஜனங்களுக்கு பா பாதுகாப்பு கொடுக்கணும்னு தானே. இது போன்ற இந்த கருங்கல் உற்பத்தி, கருங்கல்லோ இந்த எம்சாண்ட் உற்பத்தியாளர்களோ பெரிய டிமாண்ட் இருக்கும்போது விலையேற்றிக்கலன்னா அதை ஒப்பந்தக்காரன் என்ன பண்ணுவான் சொல்லுங்க. இன்னைக்கு வந்து நான் ஒரே ஒரு கேள்விக்கு ஒரு பதில் சொல்றேன். சென்ற வருடம் ஜூன் மாதத்துல ஒரு ஒப்பந்தக்காரர் ஒரு ஒப்பந்த புள்ளி எடுக்கிறார். ஜூன் மாதத்துல ஒரு குறிப்பாக ஒரு எம்சாண்ட் ஒரு டன்னு மூவாயிரம் ரூபாய் விற்கிது. அவர் சரி மூவாயிரம் போனா ஒரு ஐநூறு ரூபாய் ஏறும், மூவாயிரத்தி ஐநூறு வச்சு ஒப்பந்த புள்ளி போடுவார். இவங்க ஒரே வருஷத்துல மூணு தடவை ஏற்றி அதை ஐயாயிரம் ரூபாய் கொண்டு போனாங்கன்னா அந்த ஒப்பந்தக்காரர் அந்த ஒப்பந்த புள்ளியை எப்படி செயல்படுத்த முடியும்?
அதுதான் எங்களுடைய உண்மையான கோரிக்கை. யா யா அரசாங்கத்திற்கு எதிர்ப்பாகவோ இல்லை உற்பத்தியாளருக்கு எதிர்ப்பாகவோ இது நான் பத்திரிகையாளர் சந்திப்பு அல்ல. உண்மையான நிதர்சனமான நிலைமையை எடுத்துக் கூறுவதற்கான பத்திரிகையாளர் சந்திப்பு. இதை கவனத்தில் கொண்டு உற்பத்தியாளர்களும் தங்களை நியாயப்படுத்திக் கொள்ள வேண்டும், அரசாங்கமும் இதை கவனத்தில் கொண்டு உறுதியாக ஒரு ஒழுங்குமுறை ஆணையம் அமைக்க வேண்டும்.
சார், இப்போ எம்சாண்டு நியாயமான விலைக்கு விற்கணும்னா என்ன விலைக்கு கிடைக்கும் சார் உங்களுக்கு? எம்சாண்டு நியாயமான விலைக்கு கிடைக்கணும்னா உங்களுக்கு என்ன விலைக்கு?
இப்ப ஜூன் மாசத்துல என்ன வேலை வித்துக்கிட்டு இருந்தது? இது இங்கே இருக்கு. ஒரே ஒரே ஒரு
அது
மூவாயிரம் ரூபாய் ஒரு யூனிட், மூவாயிரம் ரூபாய் வித்துக்கிட்டு இருக்குது.
கொஞ்சம் ஒரு ஸ்டெப் ஓகே.
அதுல இருந்து ஒன்றும் அவங்களுக்கு டீசல் ஏறல, பெட்ரோல் ஏறல, எதுவும் ஏறல. ஆனா இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஐயாயிரம் ரூபாய் விற்கிறது, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் விற்கிறதுக்கு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. மூவாயிரம் ரூபாய் விற்கும் போது ஒப்பந்தக்காரர் மூவாயிரம் ரூபாய் போட்டு இன்னைக்கு நாலாயிரத்தி ஐநூறு வாங்கன்னா எப்படி வேலை செய்ய முடியும்?
இப்போ செயற்கையாக அவங்க உருவாக்குறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்களா இந்த விலையேற்றம்?
நிச்சயமா வேற என்ன இருக்கு?
ம்.
சார், இப்போ இந்த எம்சாண்ட் வந்து இப்போ கடந்த ஒன்றரை ரெண்டு வருடமாக தான் புழக்கத்தில் அதிக அளவில் பயன்பட்டு பயன்பாட்டுக்கு இருக்கு.
பேரு பேரு இல்லாமல்.
அதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்போ அதுக்கு வேற வழி.
எம்சாண்ட் ரெண்டு வருஷமா இல்லை, சற்று ஆறு ஏழு வருஷமா எம்சாண்ட் தான் வந்திருக்கு.
சரிங்க சரிங்க
அதுல ரொம்ப அதிகமா எம்சாண்டை தவிர வேற இல்லைன்ற நிலைமை ஆறு வருஷமா இருக்கு. அதற்கு முன்னால் எம்சாண்டுக்கு முன்னால் ரிவர் சாண்ட் தான் யூஸ் பண்ணிட்டு. இன்னைக்கு ரிவர் சாண்ட் வந்து கனிமை அந்த இயற்கையினுடைய வளங்கள் பாதிக்கப்படுகிறது என்கின்ற நிலைமையின் காரணமாக, ஆற்று மணல் எடுக்க முடியாத நிலைமையின் காரணமாகத்தான் அரசாங்கம் இதுக்கு ஜீவோவே போட்டு எம்சாண்ட் இதுல பண்ணலாம். எம்சாண்ட் நல்ல குவாலிட்டி, நல்ல குவாலிட்டியா பண்ணா ரிவர் சாண்டை விட எம்சாண்ட் வந்து கட்டுமானத்திற்கு வலிமை மிகுந்தது. உலக உலகளாவில் எம்சாண்ட் தான் இன்னைக்கு வந்து கட்டுமானத்துறையில பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு பூரா ஒரு ஐம்பது எம்சாண்ட் கோரை இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐநூறு எம்சாண்ட் கோரை இருக்கு. அதுல அரசாங்கம் இன்னொன்னு கூட சொல்றேன், நான் எம்சாண்டு உற்பத்தியாளர்களும் எங்களுக்கு வேண்டியவர்கள் தான், நண்பர்கள் தான். நம்ம ஊர்ல இவ்வளவு டிமாண்ட் இருக்கும்போது கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் ஏற்றுமதி செய்வதை தடுக்க வேண்டும் அரசாங்கம்.
சார். இந்த இப்போ ஃப்ளை ஆஷ் யூஸ் பண்ணுறதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஃப்ளை ஆஷ் வந்து அது சிமெண்ட் மேனுஃபேக்சரிங் தான் யூஸ் பண்றாங்க. ஃப்ளை ஆஷ் வந்து கட்ட கட்டு சிமெண்ட் மேனுஃபேக்சருக்கு இந்த பிளாக்ஸ் பண்றது இருக்காங்கல்ல, ஹாலோ பிளாக்ஸ், அதுக்கு தான் ஃப்ளை ஆஷ் யூஸ் பண்ண முடியும். டைரக்டா கட்டுமான துறையில யூஸ் பண்ண முடியாது.
இல்லை, இந்த ஃப்ளை ஆஷ் பிரிக்ஸை வச்சு கட்டுமானம் கட்டுறாங்களா சார்?
நிறைய கட்டுறாங்களே, பிளாக்ஸ் இருக்குது, எல்லாமே கட்டுறாங்க நிறைய. அவங்களும் ஒரு சங்கம் வச்சிருக்காங்களே தமிழ்நாடு அளவில்.
எஸ் சங்கம். இல்லை, அது அது உறுதியாக தானே இருக்குமா?
ஆனா அது கட்டட பயன்பாட்டுக்கு உபயோகப்படுத்த முடியாது.
அதெல்லாம் உறுதி
ஃப்ளை ஆஷ் கட்டட பயன்பாட்டுக்கு பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லுவாங்க.
பயன்படுத்திட்டு இருக்கோம். அதாவது டைரக்டா பயன்படுத்தல இல்லை, அவங்க ஃப்ளை ஆஷ் பிளாக்ஸ் தயார் பண்றாங்க, ஹாலோ பிளாக்ஸ் தயார் பண்றாங்க. அதுதான் அதுதான் பிரிக்ஸா ஃப்ளை ஆஷ் பிரிக்ஸே தயார் பண்ணி கொடுக்குறாங்க.
ஆ வாங்க வாங்க வாங்க.
என்னங்க
பேசி
பேசிக்கிட்டே இருக்கோம்.
பேசி உற்பத்தியாளர் சங்கத்தை சந்திச்சு பேசியிருக்கோம். அவங்களும் அவங்களோட நிலைமை சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய ஃபைன் போடுறாங்க, எங்களால் பண்ண முடியல, ப்ரொடக்ஷன் டைம் வந்து குறைச்சிட்டாங்க, எட்டு மணி நேரத்தில் ப்ரொடக்ஷன் பண்ண சொல்கிறாங்க, அதனால எங்கள் ப்ரொடக்ஷன் காஸ்ட் அதிகமாகுதுன்னு அவங்க சொல்கிறாங்க. நாங்கள் அதெல்லாம் அவங்க போய் அரசாங்கத்திட்ட பேச வேண்டியது. திடீர் திடீர்னு விலையை ஏற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் ஒப்பந்தக்காரர்கள் அதை எடுத்துகிட்டு போக முடியல. மூணு மாதத்துக்கு ஒரு தடவை விலையை ஏற்றிட்டு இருந்தாங்கன்னா நாங்கள் எடுத்த பணியை செய்ய முடியல. அரசாங்கம் மார்ச்சுக்குள்ளே முடிச்சு கொடுக்க சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் விலையேற்றினாங்கன்னா மார்ச்சுக்குள்ளே ஒர்க்க முடிக்க முடியாது.
ஸ்டூடெண்ட்ஸ்
அதனால எங்களுக்கு வந்து வந்து அரசாங்கமும் அவங்களும் பேசி விலையேற்றத்தை ஏப்ரல் வரைக்கும் தள்ளி போட்டு ஏப்ரலுக்கு பிறகு ஒரு ரெகுலரைசேஷன் அத்தாரிட்டி அமைச்சு அவங்களுடைய பிரச்சனையை கேட்டு ஏற்றுன்னு தான் நாங்கள் சொல்றோம்.
அரசு தரப்புலேயே சந்திச்சு பேசியிருக்கீங்களா?
அரசு சபையில இனிமேல் தான் சந்திக்கிறோம். உங்களை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் சந்திக்கிறோம்.
உங்கள் மூலமாக செய்தி அவர்களுக்கு சென்று சேர வேண்டும். அதற்கு பிறகு அரசாங்கத்தை சந்தித்தால் அதற்கு பலன் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.
Thank you.
சரி, ஒன்றும் தனியாக இருக்கு. இங்கே வா.
இவர் சுதர்சனம், பொதுப்பணித்துறை ஒப்பந்தக்காரர்களுடைய கூட்டமைப்பினுடைய தலைவர்.
வணக்கம். பள்ளிப்பள்ளியில் வேலை செய்யும் பொழுது
இந்த வந்துருங்க சார். நீங்கள் நீங்கள் இந்த வந்துருங்க சார்.
சார். ஒரு ஆள் மட்டும்.
மாறி அவர் அவர் மாறி வந்துருங்க. நான் மைக்கு வர்றேங்க. ஆடியோ. ம்.
பொதுப்பணித்துறை வாயிலாக அரசு ஒப்பந்தங்களை எடுத்து செய்கின்ற பொழுது எங்களுக்கு வருடத்திற்கு ஒரு முறைதான் இந்த விலையை மறுசீரமைப்பு செய்வார்கள். ஒவ்வொரு வருடமும் நிதியாண்டு துவக்கத்தில், அதாவது ஏப்ரல் மாத ஆரம்பத்தில் அடுத்த வருடத்திற்கான விலை வீதங்களை அறிவிப்பார்கள். தொடர்ந்து இதுதான் வழக்கமாக இருந்து வருகிறது இது நாள் வரை. ஆகவே ஏப்ரல் இருபத்தி மூணு அன்று ஏற்பட்ட விலை மார்ச் இருபத்தி நாலு வரை இருக்க வேண்டும் என்பது அரசுடைய விதி. அதற்கு உட்பட்டுதான் நாங்கள் ஒப்பந்த புள்ளிகளை சமர்ப்பிக்கிறோம். ஒப்பந்தம் செய்த பிறகு, அதாவது அக்ரிமெண்ட் போட்ட பிறகு அதை மாற்ற இயலாது. ஆகவே எந்த விலையில் நாங்கள் போட்டிருக்கிறோமோ அந்த விலை அடிக்கடி மாறும் பொழுது நாங்கள் மிகுந்த நஷ்டத்திற்கும் பண இழப்பிற்கும் ஆளாகின்றோம். அவர்களுக்கு எல்லாம் நியாயமாக இருந்தாலும் கூட, இப்போ அண்ணார் சொன்னது போல அவங்களுக்கு பவர் டேரிஃபு நிறைய கண்டிஷன்ஸ்லாம் வரலாம். நியாயமா இருந்தாலும் அதை வந்து அந்த காலகட்டத்தில் ஏற்றுனா எங்களுக்கு உதவியா இருக்கும். எப்படி ஏற்றினாலும் இது அரசு ஒப்பந்ததாரர்களுக்கு மிகப்பெரிய சுமையை ஏற்படுத்தும். அரசாங்கத்திற்கும் வந்து இப்போ ஒரு முந்நூறு கோடிக்கு ஒரு எஸ்டிமேட்னா அதை திருப்பி ரிவைஸ் பண்ணா அது மக்களுடைய வரிப்பணமும் அதிக செலவாகும். அதனால இது உற்பத்தியாளர்கள், அரசு, ஒப்பந்ததாரர்கள் எல்லாருக்குமான ஒரு நல்ல முடிவை அரசு எடுக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் அரசை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதற்காக நாங்கள் அனைவரும் இணைந்து இந்த செய்தியாளர் சந்திப்புக்கு ஏற்பாடு செய்து இன்று உங்கள் வாயிலாக இதை அரசுக்கு தெரிவிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
மாநில ஒரு மாநில அகில இந்திய கட்டட சங்கத்தினுடைய மாநில தலைவர். இந்த தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஐம்பது மையங்கள் இருக்கு. ஐம்பது மையங்களுக்கு தலைவர் இவர். அகில இந்திய கட்டுநர் சங்கத்தினுடைய தமிழகம், புதுவை, அந்தமான் மாநிலங்களுடைய தலைவர் திரு ஐயப்பன் அவருடைய கருத்தை
ஆ திடீர் திடீர்னு பின்னாடி விட்டு தள்ளி வேணா
இந்த அகில இந்திய கட்டுநர் சங்கத்தில் அகில இந்த அகில இந்திய கட்டுநர் சங்கத்தில் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர்கள், பொதுப்பணித்துறை ஒப்பந்தக்காரர்கள், பிரைவேட் இன்ஜினியர்ஸ், இந்த கட்டுமானத்திற்கு சப்ளை செய்கின்ற அனைத்து ட்ரேடர்ஸ் எல்லாரும் இதில் மெம்பராக இருக்கிறார்கள். தமிழ்நாடு அளவில் ஒன்பதாயிரம் பேர் இருக்கின்றோம். இவர்கள் அனைவரும் கட்டுமான சங்கத்தை சார்ந்த கட்டுமான வேலைகளை சார்பாக இருக்கின்றவர்கள். இந்த கனிமப் பொருளின் விலை ஏற்றத்தினால் இவர்களுடைய வேலை நிறுத்தக்கூடிய வாய்ப்பு வாய்ப்பு ஏற்படுகிறது, நிலைமை ஏற்படுகிறது. அதன் காரணமாக இந்த ஒப்பந்தக்காரர்கள் மற்றும் அவர்களிடையே வேலை செய்கின்ற தொழிலாளர்கள், இந்த பொருளை ட்ரேடர்ஸ் இருக்காங்க, அவர்களிடம் இருக்கின்ற அவர்களுடைய சார்பாக இருக்கின்ற பொதுமக்கள் அனைவருமே இந்த விலை ஏற்றத்தினால் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். முக்கியமா ஒப்பந்தக்காரர்களும் தொழிலாளர்களும் நாங்கள் எல்லாரும் வெளியூர் வட மாநிலத்தினுடைய தொழிலாளர்களை ஒப்பந்தம் செய்திருக்கின்றோம். அவர்கள் எங்கிட்ட தொடர்ந்து இருக்கின்றார்கள். இந்த வேலை கனிமப் பொருள் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் விலையேற்றத்தினால் நாங்கள் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்கின்றது. வேலை நிறுத்தத்தினால் தொழிலாளர்களுக்கு வேலை வேலை இழப்பு ஏற்படும் என்பதை முக்கியமாக அனைத்து ஒப்பந்தங்களும் நிப்பாட்டினால் பொருளாதாரமே ஒரு பாதிக்கக்கூடிய சூழ்நிலை எங்களுக்கு மட்டுமல்ல அரசுக்கும் ஏற்படும். அதனால முதல்வர் அவர்கள் இதை தீவிரமாக ஒரு தீவிரத்தை எங்களுடைய சிரமத்தை உணர்ந்து ஒரு தீவிரமாக ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே, போதும்.
தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர் கூட்டமைப்பினுடைய மாநில தலைவர். எம்சாண்ட் உற்பத்தி அதிகமானவுடன் தமிழ்நாடு அரசு இந்த இரண்டு ஆண்டு இரண்டு மூன்று ஆண்டு காலத்தில் நிறைய தளர்வுகள் ஏற்படுத்தி நிறைய எம்சாண்டு உற்பத்தி நிறுவனங்களை உருவாக்கியிருக்கிறார்கள். உருவாக்கப்பட்ட எம்சாண்ட் நிறுவனங்களும் விலையை ஏற்றி மிகவும் சிறு சிறு வீடு கட்டுபவர்கள், பொதுமக்கள் இந்த விலையேற்றத்தில் மிகவும் பாதிக்கப்படுகிறார். இதை அரசினுடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்று இந்த விலையேற்றத்தை தடுத்து நிறுத்தி பொதுமக்களையும் ஒப்பந்தக்காரர்களையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அரசுக்கும் கல்குவாரி உற்பத்தியாளர்களுக்கும் இருக்கிறது என்பதை இதன் வாயிலாக தெரிவிக்க விரும்புகிறோம்.
சார், அந்த உற்பத்தியாளர் சங்கம் அவங்க என்ன சொன்னாங்க? நீங்கள் சொல்லும்போது அவங்க ஏதாவது பதில் உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க அந்த உற்பத்தியாளர் சங்கம்?
அவங்க வந்து என்ன சொல்றாங்க, எங்களுக்கு வந்து ட்ரோன் வச்சு இறக்குறாங்க, எங்களுக்கு வந்து அளவு அதிகமாகுது, ஃபைன் போடுறாங்க, எங்களால் கரண்ட் பில் கட்ட முடியல, ப்ரொடக்ஷன் காஸ்ட் எங்களுக்கு அதிகமாகுது, எட்டு மணி நேரத்துக்குள்ள நிறுத்த சொல்றாங்க, நைட்ல அரைக்கூடாதுன்றாங்க, அதனால எங்களால் இது பண்ண முடியலன்னு அவங்க சொல்றாங்க.
ம்
இதுக்குதான் நாங்கள் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி கேட்டுக்கிறோம்.
இதுக்கு தான் ஒரு ரெகுலர் அத்தாரிட்டி வச்சுட்டா ஒரு ஓய்வு பெற்ற ஒரு பொதுப்பணித்துறை அதிகாரிகள் நீதிபதிகளை கொண்டு ஒரு ரெகுலேஷன் அத்தாரிட்டி வந்துருச்சுன்னா எல்லா சைடுமே அது பேலன்ஸ்
ம்
அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாத்தையும் பேசி
பண்ணிக்குவாங்க, பேலன்ஸ் பண்ணி போயிடுவாங்க.
ஆ
ரெகுலேட்டரி அத்தாரிட்டி வேணும்.
ஓகே.
மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருப்பவர் இருக்கின்ற அண்ணன் ஏவா வேலு அவர்கள் பதவியேற்ற பிறகு இந்த இரண்டு ஆண்டில் எம்சாண்டு மேனுஃபேக்சரிங் கம்பெனி நிறுவனங்களுக்கு தட்டுப்பாடே இல்லாமல் மாதா மாதம் அனைத்து நிறுவனங்களுக்கும் பொதுப்பணித்துறை பர்மிஷன் கொடுத்து நிறைய நிறுவனங்களை உருவாக்கி இருக்கிறார். உருவாக்கப்பட்ட நிறுவனங்களும் விலையேற்றிக் கொண்டிருக்கிறார். எனவே இது அவர்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.
ஓகே.
Okay sir, okay sir.
சும்மா நான் தனியாக எடுத்துக்கிறேன்.
Sir அப்படியே உட்காருங்க.